உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் எந்த வீட்டின் விளக்கு ஏற்றும் போது இந்த பொருளை சேர்த்து ஏற்றுகிறார்களோ அவர்கள் வீட்டில் லக்ஷ்மியும் சுக்கிரனும் வசியமாகி அள்ள அள்ள குறையாத பணத்தை வழங்கி மிகப்பெரிய பணக்கார யோகத்தை தேடித் தருவார்கள். எந்த பொருளை நம்ம விளக்குல போட்டு ஏற்றணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
எந்த ஒரு வீட்டில் தினமும் விளக்கு எரிகிறதோ அந்த வீட்டில் இருள் அப்படின்றது அகலும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இருள் அப்படின்றது இருட்டு அப்படின்றது அர்த்தம் கிடையாதுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், இருட்டான பகுதிகள் இருக்கும் பார்த்தீங்களா, நெகட்டிவான விஷயங்கள், அது எல்லாமே விலகி ஒரு சுபிக்ஷம் அப்படின்ற ஒரு ஒளி வந்து வரணும் அப்படின்றதுனால தான் வீடுகளில் தினமுமே விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி வெறுமனே விளக்கு ஏற்றுறதையும் தவிர்த்துட்டு அதில் ஒரு சில பொருட்களை சேர்த்து நம்ம ஏற்றும் போது இரட்டிப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு காலகட்டத்தில் பணம் அப்படின்றது எல்லாருக்கும் மிகப்பெரிய தேவையாக இருக்குது. கடன் சுமையால் கஷ்டப்படுறவங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஸோ இந்த பண பிரச்சனைகள் வந்து நீங்கி நல்ல இரட்டிப்பான பணம் பெருகணும் அப்படின்னா தினமும் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றும் போது இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னாலே போதும். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியும் சரி, சுக்கிர பகவானும் சரி, இவர்கள் இரண்டு பேருமே வசியமாகி உங்களுக்கு வேண்டிய செல்வத்தை வழங்குவார்கள். உங்கள் வீட்டில் செல்வம் வந்து பெருகி கொண்டே இருக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம வீடுகளில் எத்தனையோ விளக்குகள் வச்சுருப்போம். காமாட்சி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, குபேர விளக்கு, அஷ்டலக்ஷ்மி விளக்கு, இப்படி ஒவ்வொரு விளக்குகள் வச்சுருப்போம். அதில் நீங்கள் வாங்கக்கூடிய விளக்குகள் மேக்சிமம் வந்து பித்தளையாகத்தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருள் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா நெய் இது அது என்ன வெள்ளி விளக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒன்று வந்து வச்சுக்கோங்க. பெரிய விளக்கு தான் வச்சுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. சின்னதாக வந்து வெள்ளியில் விளக்குகள் நமக்கு 500 ரூபாய் கிட்டேயே இருக்கும். அந்த மாதிரி ஒரு வெள்ளி விளக்கு வாங்கிக்கோங்க. அது காமாட்சி விளக்காக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அகல் விளக்கு மாதிரியே வந்து உங்களுக்கு வெள்ளியில் கிடைக்குது. 500 ரூபாய் 600 ரூபாய் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வெள்ளி விளக்கு வாங்கிக்கோங்க. இந்த விளக்கில் மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்திய நெய் வந்து விட்டு பஞ்சு திரியிட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வர வேண்டும். நெய் விற்கிற விலைக்கு தினமும் என்னால் நெய்யெல்லாம் வாங்கி ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, தினமுமே நெய் விளக்கு நீங்கள் ஏற்ற முடியல அப்படின்னாலும் ஒன்றும் பரவாயில்லைங்க. ஆனால் வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரமான அந்த காலையில் 6 to 7 இந்த மணிக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் அந்த வெள்ளி விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு மகாலட்சுமியும் சுக்கிரனையும் நினச்சி தீபம் ஏற்றணும். சுக்கிரன் உங்ககிட்ட நிச்சயமாக வசியமாவார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு உகந்த உலோகம் அப்படின்றது வெள்ளி. ஸோ அவரை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எப்போவுமே நிரந்தரமாக தங்க வைக்கணும், அவருடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா அவருக்கு உகந்த உலோகத்தால் தானே நீங்கள் வந்து விளக்கேற்றணும். ஸோ அதனால தான் சின்னதாக விற்கக்கூடிய ஒரு வெள்ளி விளக்கு மட்டும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். வெறுமனே நெய் மட்டும் சேர்க்காம கூடுதலாக இந்த 2 பொருளையும் நீங்கள் சேர்த்து ஏற்றும் போது இரட்டிப்பான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பொடி இருக்குது பார்த்தீங்களா, இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இல்லை பூஜை சாமான் விற்கிற கடைகள்லையே ஜவ்வாது பொடின்னு கேட்டிங்க அப்படின்னாலே தருவாங்க. அந்த ஜவ்வாது பொடி நல்ல நறுமணமாக இருக்கும், விலையும் ரொம்ப மலிவு தான். ஸோ அந்த ஜவ்வாது பொடி ஒரு பிஞ்சு அந்த விளக்கில் வந்து சேர்த்துக்கோங்க நெய்யில். அது கூடவே ஒரு சின்ன ஏலக்காயை இடித்து லைட்டாக பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அந்த ஏலக்காயை இடித்து அதில் 2 அந்த விதைகள் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த விதைகளை வந்து லைட்டாக நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு அப்படியே சேர்க்கலாம். இல்லைன்னா அந்த விதைகளை அப்படியே சேர்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரமான அந்த 6 to 7 வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வர வர உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். விளக்கு ஏற்றுனதுக்கப்புறமா மகாலட்சுமியும் சுக்கிர பகவானையும் மனசார வேண்டுங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பண பிரச்சனை வந்து நீங்கணும், பண தட்டுப்பாடு அப்படின்றது விலகி கடன் சுமை அனைத்தும் நீங்கணும், நல்ல ஒரு சுபிக்ஷம் அப்படின்றது வீட்டில் என்னென்னைக்கும் நிலைச்சிருக்கணும், வீட்டில் பண பற்றாக்குறை இருக்கவே இருக்கக்கூடாது, பணம் பெருகணும் அப்படின்னு மனசார நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் மகாலட்சுமிக்கு வச்சு சுக்கிரனையும் மகாலட்சுமியும் வழிபட்டுட்டே வாங்க. இந்த பொருட்கள் இவங்க 2 பேருமே வசியம் செய்து உங்கள் வீட்டிலேயே எப்போதும் இருக்க வைப்பாங்க, நிரந்தரமாக தங்க வைக்கும். ஸோ அவங்க 2 பேரும் உங்கள் வீட்டில் தங்கிட்டாங்க அப்படின்னாலே பணத்துக்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. ஸோ ஒவ்வொரு வீட்லேயுமே கண்டிப்பாக ஏற்ற வேண்டிய தீபம் இது. நம்பிக்கையோடு ஏற்றுங்க, நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.